அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களா. Welcome to Indian farmer Prabu YouTube channel. பொதுப்படியாக இந்த வீடியோவில் எதை பற்றி பதிவு பண்ணலான்னாக்கா, விவசாயம் எப்படி நடக்குதுன்றதை நம்ம முதல்ல இந்த வீடியோவில் பார்க்கலாம். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து ஒரு விவசாயிக்கு விவசாயம் செய்கிறதுக்கான பணம் எங்கேருந்து கிடைக்குதுன்னா, எந்த ஒரு பேங்க்கோ விவசாயத்துக்கு கடன் கொடுக்கறது கிடையாது. அது கொடுத்தாலும் அப்படி ஏழை விவசாயிகள் கிடைக்கிறது கிடையாது. பெரிய பெரிய பணக்காரர்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரியான பேங்க்லேருந்து லோன் கொடுக்குறாங்கன்றத நம்ம மறந்துடக்கூடாது. விவசாயிகள் எங்களை மாதிரியான விவசாயிகள் பேங்க் வாசலில் கூட போய் தொட முடியாது. நம்ம போகிறது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நகைகளை அடகு வச்சு மட்டும்தான் விவசாயம் செய்கிறோம். பேங்க்கில் எடுத்துன்னு போய் நகை லோன், ஜோல் லோன் வாங்குவோம். அந்த ஜோல் லோனு கூட வந்து இன்றைக்கி பல விதமான ரெஸ்ட்ரிக்ஷன்கள் ஒரு விவசாயிக்கு கிடைக்குது. எந்த ஒரு விவசாயி செய்கிறவனுக்கு தனிப்பட்ட முறையில் அரசோ எந்த இது ஒரு நிறுவனமோ எதுவும் ஒரு கடனை கொடுக்கறது கிடையாதுன்றதை நம்ம பதிவு பண்ணிப்போம். அந்த மாதிரி வாங்கியும் பதிவு நாம் இது வரைக்கும் செய்யலை. நம்ம வந்து நம்பி விவசாயம் செய்கிறது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நகைகள் இதெல்லாம் வச்சு பேங்க்கில் லோன் வாங்குகிறோம். அந்த லோன் மூலம் கிடைக்கக்கூடிய தொகையை வச்சு இன்றைக்கி விவசாயம் பண்ணுறோம். அப்படி தான் ஒரு சுரைக்காய் விவசாயம் பண்ணோம். அதில் பண்ணதில் நம்ம 75,000 ரூபாய் நம்ம செலவு பண்ணோம். 75,000 செலவு பண்ணி 25,000 லாபம் கிடச்சிது. நிறைய பேர் அந்த 25,000 ரூபாய் லாபம் கிடச்சிதுன்னு சொன்னாலும் நம்புறதுக்கு கிடையாது, பொய்ன்னு சொல்லி கமாண்ட்லேயே வந்திருந்தது. ரொம்ப மனசு கஷ்டமானதாக இருந்தது. அது பொய்ன்னா அப்போ எது தான் உண்மை நண்பர்களே? கத்திரிக்காய் விவசாயம் பண்ணோம், 50,000 ரூபாய் செலவு பண்ணி 20,000 ரூபாய் கூட திரும்ப எட்ட முடியாமல் தோல்வி அடைஞ்சோம். அது பொய்யா இல்லை அது உண்மையானு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் இன்றைக்கும் ஒரு விதைகளை வாங்கி விவசாயம் பண்ண முடியாத அளவுக்கு நம்மளுடைய விவசாயம் இருக்குது. அது பொய்யா உண்மையான்றதை நீங்களே கருத்து தெரிவிச்சுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா இப்போ 75,000 ரூபாய் நம்ம லோன் வாங்கி, நகை லோன் வாங்கி நம்ம விவசாயம் பண்ணோம். இப்போ அந்தலேருந்து வந்த 1 லட்ச ரூபாய் வந்தது, 25,000 ரூபாய் நமக்கு மேற்கொண்டு வந்தது. இப்போ அந்த நகை லோனுக்கே நம்ம வந்து ஒரு 6,000 7,000 காசுகள் கொடுக்கணும். அந்த காசுகளை கொடுத்ததுக்கப்புறம் என்ன இருக்குது? 19,000 இருக்குது. அந்த 19,000த்தில் நமக்கான வாழ்வாதாரத்தையும் நம்ம பார்க்கணும். அடுத்து விவசாயம் பண்ணுறதுக்கான சின்ன ஒரு தொகையும் எடுக்கணும். நம்மளுடைய பசங்களுடைய படிப்பு செலவுக்கும் நம்ம இது பண்ணணும். நம்ம விவசாய இயந்திரங்களுக்கு உதிரி பாகங்கள் வாங்குறது, டீசல் வாங்குறது, இது எல்லாமே செஞ்சு தான் இன்றைக்கி விவசாயிக்கு அந்த தொகைன்றதுன்றது. அந்த தொகையை முழுமையாக வச்சு நாம் சாப்பிட போகிறது கிடையாது. ஒரு விவசாயிக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அந்த ரூபாயில் ஒரு நிம்மதியாக ஒரு வேளை சாப்பாடு உக்காஞ்சி சாப்பிட்டாவே ஒரு மனசுக்கு ஆறுதலானதாக இருக்கும். ஆனால் அந்த சாப்பாடு கூட நிம்மதியற்றதாக ஆகிடும். இன்றைக்கி விவசாயம் வருஷம் ஃபுல்லாக உழைச்சி விவசாயம் பண்ணுறோம். நம்ம ஒரு நெல் விவசாயத்தை எடுத்துட்டோன்னா கிட்டத்தட்ட 6 மாதம் உழைக்கணும். நாற்று வீட்டிலேருந்து அதை அறுவடை பண்ணி அந்த நெல்களை அறுவடை பண்ணி எடுக்கிற வரைக்கும் 6 மாதம் உழைக்கணும். அந்த 6 மாதத்தில் இதுதான் ஒரு விவசாயினோட நிலைமை. ஒரு ஏக்கர் நம்ம பயிர் செஞ்சோம்னா 30,000 ரூபாய் செலவாயிருக்கும். 30,000 ரூபாய்க்கு நெல் போடும். இப்போ நம்ம வந்து சாப்பாட்டுக்கு நெல் எடுப்போமா, இல்லை அந்த 30,000 ரூபாய் கொடுத்து அந்த கடனை அடைக்கிறதுக்கு பார்ப்போமா? எதை செய்வோன்னா ஒரு விவசாயினுடைய உண்மை நிலை நம்மக்கிட்டே இருக்கக்கூடிய மொத்த நெல்லையும் கொடுத்து அந்த கடனை அடைக்கணும். நம்மளுடைய வாழ்க்கை ஒரு கடன் இல்லாத வாழ்க்கையாக இருக்கணுன்றது தான் ஒவ்வொரு விவசாயினுடைய இன்றைக்கி நிலமை. ஆனால் அது கூட நடக்கிறது கிடையாது. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய வந்து இன்றைக்கி இழப்புகளை மட்டுமே சந்திக்க வேண்டிய காலத்தில் மாறிட்டோம். அதுக்கு முக்கியமானது ஆட்கள் பற்றாக்குறை. அந்த ஆட்கள் பற்றாக்குறை இருந்தாலும் அதை விடாமல் விவசாயம் செய்கிறோம். அந்த ஆட்கள் பற்றாக்குறையினால் நம்மளுடைய உழைக்கும் நேரம் சராசரியாக வந்து காலையில் ஒரு 6 மணிக்கு நம்ம விவசாயத்தை ஆரம்பிச்சோன்னா ஒரு 4 மணிக்கு முடியறது போக இன்றைக்கி 7-8 மணி திரும்ப ஒரு 12-13 மணி நேரத்துக்கு மேலே உழைக்கிறோம். அந்த உழைப்புக்கான அர்த்தம் இன்றைக்கி வரைக்கும் கிடைக்காத காலத்தில் தான் நம்ம விவசாயம் செய்கிறோன்றதை மறந்துடக்கூடாது. விவசாயம் பிடிச்சவங்க ஒரு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.